ஒழுக்கமுடைமை அதிகாரம் 14. குறள் 140. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். குறள் 140. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார்.
உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார்.
மூவா உரை. உலகத்து உயர்ந்தவரோடு பொருந்த ஒழுகும் முறையைக் கற்காதவர் பல நூல்களைக் கற்றறிந்த போதிலும் அறிவில்லாதவரே ஆவர். கலைஞர் உரை. உயர்ந்தோர் ஏற்றுக்கொண்ட ஒழுக்கம் எனும் பண்போடு வாழக் கற்காதவர்கள் பல நூல்களைப் படித்திருந்தும் கூட அறிவில்லாதவர்களே ஆவார்கள். சாலமன் பாப்பையா உரை. முந்திய அறநூல்கள் கூறியவற்றுள் இன்றைக்குப் பொருந்தாதவற்றை விலக்கியும் கூறாதனவற்றுள் பொருந்துவனவற்றை ஏற்றும் வாழக் கல்லாதவர் பல்வேறு நூல்களைக் கற்றவரே என்றாலும் அறிவில்லாதவரே.